அனைவருக்கும் வணக்கம். சென்னை தாம்பரம் லட்சுமிபுரம் பகுதியை சேர்ந்தவர் தான் பிரசாத். இவருடைய மனைவி தான் நளினி. இவங்களுக்கு 28 வயசாகுது. இவங்க ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வராங்க. இவங்க நேற்று காலையில் சென்னையிலிருந்து காரில் திருவண்ணாமலையில் உள்ள அவருடைய உறவினர் வீட்டுக்கு நிகழ்ச்சிக்காக போயிருக்காங்க. அதன் பின்னர் மீண்டும் வீட்டுக்கு வருவதற்காக காரில் புறப்பட்டு வரும்போது திண்டுக்கல் வழியாக வந்திருக்காங்க. அப்போது சாலவதி கல்லூரி சாலை சந்திப்பில் வரும்போது அங்கிருந்த ஒரு தனியார் உணவகத்தில் போயிட்டு தேநீர் சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் சாப்பிட்ருக்காங்க. அதன் பிறகு அங்கிருந்து கிளம்பும் போது நளினி தான் கொண்டு வந்த பேக்கை அங்கேயே மறந்து வச்சுட்டு காரில் ஏறி ஊருக்கு கிளம்பி வந்திருக்காங்க. அந்த பேக்கில் தான் 18 சவர நகைகளும் லேப்டாப்பும் இருந்திருக்கு. நிகழ்ச்சிக்கு அவங்க போய் கலந்துக்கிறதால தன்னுடைய நகைகளை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த நிகழ்ச்சி அட்டன் பண்ணிட்டு திரும்ப வீட்டுக்கு வரும்போது தான் அந்த பேக்கை அப்படியே மறந்து அந்த ஹோட்டலே வச்சுட்டு வந்துட்டாங்க. அதன் பிறகு வீட்டுக்கு வந்த பிறகு தான் அவங்க வந்து ஒரு வேலை விஷயமா வந்து லேப்டாப்பை தேடும்போது தான் பேக்கோட அந்த லேப்டாப்பும் அந்த ஹோட்டல்லே மறந்து வச்சுட்டோம், அந்த டீக்கு அந்த ஹோட்டலே மறந்து வச்சுட்டோம் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இதனால் அவங்க அதிர்ச்சி அடைந்து உடனடியாக இது குறித்து தான் கணவன்கிட்ட சொல்கிறாங்க. அவரும் பதறி போய் 18 பவுன் நகையாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக திண்டிவனம் ரோசனை காவல் நிலையத்தை தொடர்பு கொள்கிறாரு. இந்த மாதிரி என்னுடைய ஒய்ஃப் வந்து திருவண்ணாமலைக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக வந்தாங்க. வர வழியில் திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய சாலவதி கல்லூரி சாலை சந்திக்கக்கூடிய ஒரு தனியார் உணவகத்தில் போயிட்டு இந்த மாதிரி தேநீர் சாப்பிட்ருக்காங்க. அப்போ வரும்போது அவங்களுடைய பேக் அதே இதில் மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க. அதில் 18 சவர நகைகளும் லேப்டாப்பும் இருக்குது மேடம், எப்படியாவது எங்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோசனை காவல் நிலையத்துக்கு ஃபோன் பண்ணி உதவி கேட்டிருக்காரு. உடனே அவங்களும் எங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த உதவி ஆய்வாளரான மாணிக்க வாசகத்தை தொடர்பு கொண்டு அங்கிருந்த ஸ்டேஷனில் இருந்த போலீசார் வந்து இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. உடனே அந்த உதவி ஆய்வாளரான மாணிக்க வாசகம் நேரடியாக அவங்க சொன்ன அந்த பகுதியில் இருந்த அந்த தனியார் ஹோட்டலுக்கு போய் சோதனை செஞ்சுருக்காங்க. அப்போது நளினி எந்த இடத்துல அந்த பேக்கை வச்சுட்டு போனாங்களோ அதே இடத்துல தான் அந்த பேக்கும் இருந்திருக்கு. உடனடியாக அந்த பேக்கை எடுத்து சோதனை செய்த போது அதில் 18 சவரன் தங்க நகைகளும் இருந்திருக்கு. அவங்க சொன்ன மாதிரி நகையும் லேப்டாப்பும் அதில் இருந்திருக்கு. உடனடியாக அந்த பேக்கை எடுத்துட்டு ரோசனை காவல் நிலையத்துக்கு வந்த அவர் நளினிக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பேக்கு கிடச்சிட்டுமா, உங்களுடைய நகைகளும் லேப்டாப் இருக்குது, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ரொம்ப சந்தோஷப்பட்ட தம்பதிகள் உடனடியாக கிளம்பி திண்டிவனம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருக்காங்க. வந்து அந்த பேக்கை வந்து ஓப்பன் பண்ணி அவங்களுடைய நகைகள் எல்லாமே சரியாக இருக்கா, எல்லாமே சரியாக இருக்கா, அதில் கொஞ்சம் பணமும் இருந்துச்சு, அந்த பணமும் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. எல்லாமே வந்து கரெக்டாக இருந்திருக்கு. இதனால் மகிழ்ச்சியில் ஆழ்ந்து போன நந்தினி தனக்கு தான் தொலைத்த நகை இப்படி கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் செஞ்ச புண்ணியமோ என் பெற்றோர்கள் செஞ்ச புண்ணியமோ எனக்கு திரும்பவும் நகை கிடச்சிட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டேஷனில் இருந்த காவலர் அனைவருக்கும் தன்னுடைய கண்ணீர் மல்க நன்றியை தெரிவிச்சிருந்தாங்க. தற்போது காவலர்களுடைய இந்த செயலானது தற்போது சமூக ஊடகங்களில் பலருடைய பாராட்டுகளையும் பெற்று வருது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.